இன்னைக்கு நாம டெக்ஸ்டர் சீரிஸோடைய ஆறாவது எபிசோட பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் நீங்க பார்க்கல அப்படின்னா ஓடி போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். அந்த வீடியோவுடைய லிங்க் எல்லாம் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். மறக்காம செக் பண்ணிட்டு வந்து இதை பார்க்க ஆரம்பிங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல டெக்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. நீங்க போடுற ஒரு ஒரு லைக்கும் நீங்க போடுற ஒரு ஒரு கமெண்ட்டும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இப்போ நம்ம கதைக்குள்ள போயிடலாம். ஆறாவது எபிசோடைய ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோயினுடைய பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த ஃபிளேவர் கேக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இங்க தான் நம்ம ஹீரோ உட்கார்ந்துட்டு இருப்பாரு. ஹீரோக்கு போன் கால் வருது. ஏதோ வேலை வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு போனை அட்டன் பண்றாரு. அட்டன் பண்ணா இந்த ஸ்பாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ பயப்படுறாரு. ஒரு மாதிரி பீதியில பேதியாகுது அப்படின்ற மாதிரியே காமிக்கிறாங்க. தலைவன் பயந்துட்டே இங்கிருந்து கிளம்பி கிரைம் ஸ்பாட்டுக்கு போறாரு. என் தலைவன் பயப்படவே மாட்டானே, சிங்கத்தையே ஒத்த கையில தூக்கி போட்டவனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோ நேத்து ஒரு கிரைம் ஸ்பாட்ல ரெண்டு பேரை கொலை பண்ணி தூக்கிட்டு போயிட்டு அதை கடல்ல போட்டு வந்தாரு பாத்தீங்களா. அதே கிரைம் ஸ்பாட்டுக்கு இப்ப நம்ம ஹீரோ வர சொல்லிருக்காங்க. அங்க போலீஸ் படையே இருக்கு. என்ன விஷயம் ஆச்சு, எந்த விஷயத்த நம்ம மிஸ் பண்ணோம், நம்ம கொலை பண்ண விஷயத்த ஏதாவது பயபுள்ள பாத்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ளுக்குள்ள போறாரு. சீக்கிரம் உள்ளுக்குள்ள போயிட்டு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க அப்படின்னு சொல்ல இவரும் நேரா உள்ளுக்குள்ள போயிட்டு பார்க்க அந்த கேரவனுக்குள்ள நேத்து நம்ம ஹீரோ கொலை பண்ணாரு பாத்தீங்களா. ஒரு பையன் பொண்ணை கொலை பண்ணிருப்பாரு. பையனை துண்டு துண்டா கட் பண்ணி போட்டுட்டு இருப்பாரு. பொண்ணை மட்டும் ரிஸ்க் எடுத்து தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டா தூக்கி போட்டு வந்தா அந்த ஐஸ் ட்ரக் கில்லர் நம்ம ஹீரோவை மாட்டி விடுற மாதிரியே இங்க கொண்டு வந்து அந்த பொண்ணுடைய பாடியை மட்டும் படுக்க வச்சுட்டு போயிருக்கான். ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா, ஃபிங்கர் பிரிண்ட் ஃபுட் பிரிண்ட் அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை போலீஸ் கிட்ட கேட்கும் போது நீ பிளட் சாம்பிள் தானே கலெக்ட் பண்ண வந்த, அந்த வேலையை மட்டும் பாரு, எதுக்காக இந்த மாதிரி கேள்விலாம் கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை போலீஸும் நம்ம ஹீரோவுடைய தங்கச்சியும் வெளியே போறாங்க. அப்போ அங்க கேப்டன் வந்து என்ன விஷயம் கண்டுபிடிச்சிங்க, யாரு இறந்து போனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த ஏஜென்ட்டுடைய மனைவி அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, அந்த ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்த விஷயம் பத்திலாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹீரோ அப்படியே நோட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த பயவுள்ள ஏதாவது கண்டுபிடிச்சிருவானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூடவே ஃபாரன்சிக் டாக்டர் அந்த கண்ணாடிக்காரன் இருப்பான் பாத்தீங்களா, அவன் இந்த பொண்ணுடைய டெட் பாடியை இன்ச் பை இன்ச்சா செக் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த டெட் பாடியை கடலுக்குள்ள போயிட்டு நூறு மீட்டர் ஆழத்துல தூக்கி போட்டு வந்தா இந்த பயவுள்ள எப்படி கொண்டு வந்து நீங்க போட்டு போனா, எதுக்காக இப்படி என்ன மாட்டி விட பாக்குறான் அப்படின்ற மாதிரியே யோசிச்சுட்டே இருக்கும்போது இப்போ இந்த கண்ணாடிக்காரன் என்ன சொல்றான் அப்படின்னா, கழுத்துல வந்துட்டு நம்ம ஹீரோ இன்ஜெக்ஷன் போட்டு மயக்கப்படுத்திருப்பாரு. அந்த இன்ஜெக்ஷன் மார்க் கண்டுபிடிச்சிட்டு யாரோ இந்த பொண்ணுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க போல அப்படின்னு சொல்லும் போது அப்படியா, பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி தெரியலையே, ஏதோ பூச்சி கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சமாளிக்க பாக்குறாரு. இப்போ அப்படியே நம்ம ஹீரோவுடைய தங்கச்சி கேப்டனு மொட்டை போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில பேரை அடைச்சி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துக்குள்ள போறாங்க. அங்கிருந்து ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது தங்கச்சிக்காரியால உள்ளுக்குள்ள போகவே முடியல, ஒரே அழுக்கா இருக்கு, என்ன கருமண்டா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது கேப்டன் கலாய்க்கிறாங்க. இந்த மாதிரி இடத்தெல்லாம் நீ வந்துட்டு முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. அப்போ அங்க ஏதோ எவிடன்ஸ் கிடைக்குது போல. அந்த விஷயம்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வெளியே ஒரு கார் நிக்குது, காருடைய டிக்கி அசையுது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் போது இவங்க போயிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. மொட்டை போலீஸ் தான் ஓபன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு குட்டி பையன் இருக்கான். அந்த குட்டி பையனை இந்த மொட்டை போலீஸ் வெளியே தூக்க ட்ரை பண்ணும்போது அவன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறான். பயங்கரமா பயந்து போயிருக்கான். ஒரு மாதிரி ஸ்பானிஷ் லாங்குவேஜ் மட்டும்தான் பேசுறான். இவங்க எல்லாரும் பேசுற லாங்குவேஜ் அந்த பையனுக்கு புரியவே மாட்டேங்குது. கேப்டனுக்கு ஸ்பானிஷ் நல்லாவே தெரியும் போல. அந்த பையன்கிட்ட பேசி காமாக்கி அப்படியே தூக்கிட்டு போறாங்க. இந்த விஷயம் தான் நம்ம ஹீரோ பாக்குறாரு. பார்த்து அவருக்கு அல்லு கிளம்புது. இந்த குட்டி குஞ்சானாலேயே நம்ம உயிர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. அங்க தங்கச்சிக்காரி வராங்க. யார் அந்த குட்டி பையன், எப்படி அங்க வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எப்படி வந்தான்னா தெரியல, ஆனா யாரோ அவனை கடத்திட்டு வந்திருக்காங்க போல, அதுக்கப்புறம் தான் யாரோ காப்பாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் யாரையாவது பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனுக்கு தண்ணி கொண்டு போறாங்க. அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ செம பயத்துல இருக்காரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுடைய அசிஸ்டன்ட் அந்த டாம் இருக்காரு பாத்தீங்களா, அவரு வந்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு போன ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காராம். யார் அந்த பொண்ணு, எந்த பொண்ணை கூட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த புருஷன் பொண்டாட்டிங்க அகதிகள்லாம் கொண்டு வந்து அடைச்சு வச்சிருந்தாங்க. இப்ப கூட அந்த பொண்டாட்டிக்காரி இறந்து போயிட்டா இல்லையா, அங்க அடைச்சு வைக்கப்பட்ட எல்லாரையும் யாரோ காப்பாத்திருக்காங்க. அப்படி காப்பாற்றப்பட்ட ஒரு பொண்ணை வந்துட்டு நான் கான்டாக்ட் பண்ணி வர வச்சிருக்கேன், வந்து விசாரிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இவ தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இவங்க பேச ட்ரை பண்றாங்க. அந்த பொண்ணுக்கு இங்கிலீஷ் புரியல, ஸ்பானிஷ் மட்டும் தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு டாம் மட்டும் பேச ஆரம்பிக்கிறாரு. பேசி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நீ எங்க இருந்து வர, நீ எப்படி அமெரிக்காக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இந்த பொண்ணு கியூபா நாட்டை சேர்ந்த பொண்ணு, எப்படியாச்சும் அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது இந்த ஏஜென்ட்டுடைய கையில மாட்டிருக்கு. நான் உன்னை கூட்டிட்டு போயிட்டு விட்டா காசு கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இந்த பொண்ணு காசு கொடுப்பேன், எனக்கு அமெரிக்கால சில பேரை தெரியும் அப்படின்னு சொல்லும் போது அங்கிருந்து கூட்டிட்டு வந்திருக்கான். கூட்டிட்டு வந்த எல்லாரையுமே அடைச்சு வச்சிருக்கான். யாரெல்லாம் காசு கொடுக்குறாங்களோ எல்லாரையும் வெளியே அமைச்சிருக்கான். காசு கொடுக்காதவங்கள உள்ளுக்குள்ளேயே அடைச்சு வச்சு சோறு தண்ணி போடாம அவங்கள கொலை பண்ணி தூக்கி போட்டிருக்கான் அப்படின்ற விஷயம்லாம் சொல்றா. எங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப பயமா இருக்கும், சாப்பாடு கூட போடவே மாட்டான். அதுலயும் அந்த பொண்டாட்டிக்காரி இருக்காளே, அவளெல்லாம் பார்த்தா நான் அடிச்சே கொலை பண்ணுவேன், அந்த அளவுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணுவா, சரியான பணப்பேயி. கடைசியா தெய்வம் மாதிரி வந்து யாரோ எங்களை காப்பாத்திட்டு போனாங்க, அந்த பூட்டை ஓபன் பண்ணி விட்டு போனாங்க அப்படின்னும் போது அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதை நான் சரியா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்றா. இதே டைம்ல நம்ம ஹீரோ அந்த கண்ணாடிக்காரனை காமிக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் படிச்சிட்டு இருக்காங்க. இந்த கண்ணாடிக்காரர் என்ன விஷயம் சொல்றாரு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரியே அந்த பொண்ணுடைய கழுத்துக்கிட்ட யாரோ இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, இது வந்துட்டு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கெமிக்கல், இந்த ஊசியை போட்டா உடனே ஒரு மனுஷன் பேரலைஸ் ஆயிடுவான், இந்த கெமிக்கல்லாம் அவ்வளோ ஈஸியா சாதாரண மக்களுக்கு கிடைக்காது, இப்படி ஒரு கெமிக்கல் இருக்குது அப்படின்ற விஷயமே நம்மள மாதிரி ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா கெமிக்கலை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு கெமிக்கல் இருக்குது அப்படின்ற விஷயமே தெரியும். நான் வந்துட்டு இந்த கெமிக்கலை யாரெல்லாம் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுக்க போறேன், அந்த லிஸ்ட்டை வச்சு கண்டிப்பா கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போக நம்ம ஹீரோக்கு பயம் தாங்க முடியல. இவன் போற வேகத்தை பார்த்தா நம்ம கையில விலங்கியே மாட்டிடுவான் போலியே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த குட்டி பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. நான் ஷாப்பிங் போக போறேன், உனக்கு அது வேணுமா இது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வா, ஈவினிங் பார்ட்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இதே டைம்ல யாரோ கால் பண்றாங்க. நம்ம ஹீரோயின் போயிட்டு போன் அட்டன் பண்ணா நம்ம ஹீரோயினுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் தான் கால் பண்றாரு. என்ன பேபி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நீங்க வெளியே போயிட்டு வெயிட் பண்ணுங்க, நான் போன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வெளியே போக சொல்லும் போது அந்த குட்டி பையன் அக்கா கிட்ட, அக்கா அம்மா யார்கிட்ட பேசிட்டாங்க, எதுக்காக நம்மள வெளியே வெயிட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எனக்கு தெரிஞ்சு அப்பா கால் பண்றாருன்னு நினைக்கிறேன், அதனால தான் அம்மா நம்மள வெளியே வெயிட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவன் வந்துட்டு பொண்ணுடைய பர்த்டே பார்ட்டிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறான் போல. இல்ல முடியாது, நீங்க வரக்கூடாது வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது நான் வந்தே தீருவேன், நான் வரக்கூடாதுன்னு சொன்னா வந்து பெரிய பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றான். இப்போ நம்ம ஹீரோயின் ஹீரோக்கு கால் பண்றாங்க. இன்னைக்கு என்னுடைய எக்ஸ் கால் பண்ணா கால் பண்ணி பொண்ணுடைய பர்த்டே பார்ட்டிக்கு வந்தே தீருவன்னு அடம் பிடிக்கிறான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அந்த டைம்ல நீயும் வா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போனை கட் பண்றாரு. இதே டைம்ல வெளியே நம்ம ஹீரோவுடைய தங்கச்சியும் அந்த மொட்டை போலீஸும் ஏதோ பேசிக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. எங்க கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த ஏஜென்ட்டுடைய வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்க போறோம், அதான் கிளம்புறோம், நீயும் வந்துரு அப்படின்னு சொல்லும் போது எங்க கேப்டன்னு கேட்கும் போது அந்த குட்டி பையனை உட்கார வச்சு அவன் ஏதாவது பார்த்தானா யாரையாவது பார்த்தானான்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல இங்க நம்ம ஹீரோக்கு செம ஷாக்கு. அவள் தான் அந்த பையன் கண்டிப்பா பார்த்திருப்பான், நம்ம மாட்டணும் மாட்டணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. இப்ப அப்படியே நேரா அந்த டம்ப் யார்டுக்கு போயிட்டு அந்த காருடைய டிக்கில உட்காந்து டிக்கியை க்ளோஸ் பண்ணிக்கிறாரு. அதுல ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியா பார்க்கும்போது வெளியே என்ன விஷயம் நடந்தாலும் கண்டிப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நம்ம ஊசி போட்டோம் இல்லையா அந்த பொண்டாட்டிக்காரிக்கு, அந்த விஷயத்த யாரோ இங்க ஒளிஞ்சிருந்து பார்த்திருக்காங்க போல, மேபி அது அந்த கொலகாரனா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த பக்கம் மொட்டை போலீஸும் தங்கச்சிக்காரியும் சேர்ந்துட்டு அந்த புருஷனுடைய வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது தகவல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மொட்டை என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த ஐஸ் ட்ரக் கில்லர் வந்துட்டு தன்னுடைய பேட்டர்னை கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான் போல அப்படின்னு சொல்லும் போது கிடையவே கிடையாது, இந்த கொலையெல்லாம் பார்த்துட்டு வேற எவனோ தான் இந்த கொலையெல்லாம் பண்றான், இது ஒரு காப்பி கேட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரி சொல்றாங்க. சும்மா நீ எவிடன்ஸே இல்லாம புது கதையெல்லாம் உருவாக்கவே கூடாது, நம்ம ஒரு போலீஸ் நம்ம ஃபேக்ட் என்ன அப்படின்னு தான் கண்டுபிடிக்கணுமே கண்டி இமேஜினேஷன்லாம் பண்ணி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை காண்டாய் திட்டி விட்டுறாரு. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது. நம்ம ஹீரோ கிளம்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா வீட்டுக்குள்ள அப்பா வந்து வரவேற்கிற மாதிரியே இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பொண்ணு இறந்து போய் கிடக்குறா. அடுத்த சீன்லயே பார்த்தா நம்ம ஹீரோவுடைய தங்கச்சி ஹீரோவை படுக்க வச்சு ஹீரோவையே கொலை பண்ண பாக்குறா அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. டக்குன்னு நம்ம ஹீரோ பயந்து போயிட்டு கண்ண முடிக்கிறாரு. பார்த்தா இது எல்லாமே இவருக்கு வந்த கனவு தான். நமக்கு இந்த மாதிரிலாம் கனவே வராது, நம்ம பயந்து போயிட்டோமோ, அந்த பயம் தான் நம்மள தூங்க விடாம பந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது. மறுநாள் ஆபீஸ்க்கு போனோனே அந்த கண்ணாடிக்காரன் யாரெல்லாம் அந்த மெடிசன் வாங்கினாங்களோ எல்லா லிஸ்டையுமே எடுத்து வச்சிருக்கான். நம்ம ஹீரோ ஃபேக் ஐடியில் தான் அந்த கெமிக்கலை வாங்கியிருப்பாரு, இருந்தாலும் ஃபேக் ஐடியை வச்சு கூட மாட்டிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை மட்டும் டெலீட் பண்ணிட்டே இருக்காரு. இதே டைம்ல ஹீரோவுடைய தங்கச்சி வராங்க. இங்க உட்காந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது என்னுடைய கம்ப்யூட்டர் சரியாவே ஒர்க் ஆகல, அதான் இங்க வந்து மெயில் செக் பண்றேன் அப்படின்றாரு. சரி இந்த விஷயத்தை பாரு, கடைசியா நம்ம ஒரு டெட் பாடியை கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை பத்தி நான் ஒரு ரிப்போர்ட் எழுதியிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும் போது இது எல்லாத்தையுமே பண்றது ஒரு காப்பி கட் கில்லர் தான். கண்டிப்பா ஐஸ் ட்ரக் கில்லருக்கு நல்லா தெரிஞ்ச ஒருத்தன் தான் இந்த கொலையை பண்ணிக்கிட்டு இருக்கான். முக்கியமா அவனுக்கு ஃபாரன்சிக்கை பத்தி இந்த மெடிக்கல் ஃபீல்டை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவை பத்தி எல்லாமே பக்காவா எழுதி வச்சிருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆனாலுமே அந்த விஷயத்தை வெளியே காமிச்சிக்காம, இங்க பாரு, இது எதுக்குமே உங்ககிட்ட எவிடன்ஸே கிடையாது, இந்த விஷயத்த குருட்டாம்போக்குல நீ கொண்டு போயிட்டு அந்த கேப்டன் கிட்ட காமிச்சா அந்த அம்மாக்கு ஏற்கனவே உன்னை பிடிக்காது, நல்லா கழுவி கழுவி ஊத்துவாங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம என்ன விஷயம் பண்ணாலும் நம்ம அண்ணன் நம்மள பாராட்டிக்கிட்டே இருப்பான், என்ன இந்த வாட்டி நமக்கு ஒரு மாதிரி டிமோட்டிவேட் பண்ற மாதிரியே பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப அப்படியே இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு மீட்டிங்கு, எல்லாரையும் அந்த மொட்டை போலீஸ் கூப்பிட்டு வச்சு நீ என்ன விஷயம் கண்டுபிடிச்ச, நீ என்ன விஷயம் கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா கேட்டுக்கிட்டே இருக்கும்போது மொட்டை கடைசியா தங்கச்சிக்காரிய கேக்குறாரு. ஏமா நீ இந்த விஷயத்த மட்டும் சொல்றாத, வேணா வேணா அப்படின்னும் போது அந்த பொண்ணு அவ கண்டுபிடிச்ச விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறா. அட போடி, நீ ஏன் என்ன மாட்டி விடுவ போலியே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள போறாரு. இதே டைம்ல கேப்டனு அந்த குட்டி பையனை கூப்பிட்டுட்டு உள்ளுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு ஹாய் சொல்றாங்க. எங்க அந்த குட்டி பையன் மறுபடியும் நம்ம ஹீரோவை நல்லா பாத்துட போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்டுக்காத மாதிரி நேரா உள்ளுக்குள்ள போயிடுறாரு. இதே டைம்ல அந்த குட்டி பையனை நம்ம கேப்டன் உள்ளுக்குள்ள கூட்டு போனாங்க பாத்தீங்களா, கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையன் எதுவுமே பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சாப்பிட சில விஷயங்கள்லாம் வாங்கி வந்து கொடுத்து நல்லாவே ஃப்ரெண்ட்லியா பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையன் சொல்ல சொல்ல அந்த வரைகிற ஆர்டிஸ்டும் வரைய ஆரம்பிக்கிறாரு. இப்ப அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே உள்ளுக்குள்ள என்ன விஷயம் தான் பண்றாங்க, வரைஞ்சு முடிச்சிட்டாங்களா இல்லையா, நம்ம மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா எட்டி பார்க்கும்போது உள்ளுக்குள்ள யாரையும் காணும், அந்த வரைஞ்ச பேடு மட்டும் இருக்கு. அப்படி என்னதான் வரைஞ்சு வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை டமால்னு ஓபன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போக பார்த்தா கேப்டன் உள்ளுக்குள்ள தான் இருக்காங்க. அந்த குட்டி பையனை படுக்க வச்சு தூங்க வச்சிட்டு இருக்காங்க. யா சத்தம் போடாம அமைதியாரு அப்படின்னு சொல்லும் போது உனக்கு காலே வலிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சமாளிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோ அப்படியே அங்கிருந்து கோட்டை தூக்கி கொடுத்து அவனை தூங்கவை, கீழே தூங்கவை, இல்லைன்னா உனக்கு செமையா கால் வலிக்க போகுது அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை படுக்க வச்சுட்டு நீ என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது சும்மா அப்படியே இந்த பக்கம் வந்தேன், உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லலாம் அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா அந்த வரைஞ்ச விஷயத்தை எடுத்து பார்க்கும்போது நம்ம ஹீரோவுடைய கண்ணை மட்டும் வரைஞ்சு வச்சிருக்காங்க. எப்படி சொல்றது, நம்ம ஹீரோவுடைய எக்ஸாக்டான அந்த கண்ணை வரைஞ்சு வச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது பயபுள்ளைக்கு பீதியில பேதியாகுது, அவ்வளவுதான் நமக்கு தூக்கு மேட கன்ஃபார்ம்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாகுது. அன்னைக்கு நைட்டு நேரா வீட்டுக்கு போயிட்டு அவருடைய கத்தி கபடா அந்த ஓபன் பண்ற எல்லா விஷயத்தையும் பேக் பண்றாரு. பேக் பண்ணி கொண்டு போயிட்டு கடலுக்குள்ள தூக்கி போட ஆரம்பிக்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த பையன் கண்டிப்பா நம்மள பார்த்துட்டான், அவன் சொல்ல சொல்ல வரைஞ்சு முடிச்சிருவாங்க, நம்ம மாட்டினா கூட கொஞ்சம் சேஃபா இருக்கணும், ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னா நம்மளை பத்தி எந்த எவிடன்ஸும் போலீஸ் கிட்ட மாட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒன் பை ஒன்னா தூக்கி போட ஆரம்பிக்கிறாரு. மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் நான் எவ்வளவு செலவு பண்ணி வாங்கணும் தெரியுமா அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டே இருக்கும்போது கடைசியா அந்த மெமரிஸ் பிளட்டை கலெக்ட் பண்ணி வந்து வைப்பாரு பாத்தீங்களா, அதை தூக்கி போறதுக்கு முன்னாடி நம்ம எப்படிலாம் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா எடுத்து பார்த்து அதை நினைச்சு பார்த்து ஃபீல் பண்றாரு. நான் பண்ண கடைசியான கொலை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எடுத்து பார்த்தா அதுல ஒரு ஸ்மைலி ஃபேஸ் போட்டிருக்கு. இந்த ஸ்மைலி ஃபேஸ் போடுற வேலை எல்லாத்தையும் இந்த ஐஸ் ட்ரக் கில்லர் தானே பண்ணுவான், அந்த பயவுல நம்மள மாட்டி விட பாக்குறான், நம்ம கிட்ட செமையா விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம்ல நம்ம ஹீரோ ஒரு ஐடியா பண்றாரு. இந்த பிளட் சாம்பிளோட கிளம்பி அவருடைய ஆபீஸ்க்கு போயிட்டு இப்ப அந்த புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீட்ல இருந்து கத்தி அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. Crime ஸ்பாட்ல இருந்தும் சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. முக்கியமா Crime ஸ்பாட்ல இருந்து ஒரு கத்தியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கத்தியில இந்த புருஷனுடைய பிளட்டை தடவுறாரு. வீட்ல இருந்து ஒரு டவல் மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க, அதுலயும் பிளட்டை தடவி விட்டு இப்போ மேட்ச் பண்ணி பாக்குற மாதிரி சில சீன்லாம் போட்டு நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரியும் மொட்டையும் கூட்டிட்டு போயிட்டு காமிக்கும் போது நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் Crime ஸ்பாட்ல இருந்து நம்ம கண்டுபிடிச்சு கொண்டு வந்தோம் இல்லையா, அந்த கத்தியில வந்துட்டு புருஷனுடைய பிளட் சாம்பிள் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். அப்புறம் வீட்ல இருந்து ஒரு துணியை கொண்டு வந்தீங்க இல்லையா, அதுலயுமே அந்த புருஷனுடைய பிளட் சாம்பிள் தான் இருக்கு. சோ கண்டிப்பா இந்த பொண்டாட்டியை அந்த புருஷன் தான் கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது டெக்ஸ்டர் நீ இந்த மாதிரி பண்ணவே கூடாது, நான் ஒரு வேற விஷயம் சொல்லிட்டு இருக்கேன், நீ ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க, நீ இப்போ இந்த கேஸையே திசை திருப்ப பாக்குற அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்ற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க, என்ன விஷயம் இருக்கோ அதான் என்னால கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். இது வரைக்கும் உங்களால அந்த புருஷன்காரனை கண்டே பிடிக்க முடியல, நீங்க அந்த புருஷன்காரனை கண்டுபிடிச்சிங்களா ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவன் சொல்றதும் கரெக்ட் தான், நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் முக்கியமா அந்த காணாம போன புருஷன் எங்க தான் போனான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அங்கிருந்து கிளம்ப, டேய் ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரி அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி அந்த கேப்டனை காமிக்கிறாங்க. கேப்டன் அந்த குட்டி பையன்கிட்ட விளையாடிட்டு அந்த பையன் சொல்ல சொல்ல அந்த பக்கம் அந்த இவரு வரைஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அப்படியே வரைஞ்சு முடிக்கிறாங்க. இதே டைம்ல கரெக்டா இந்த குட்டி பையனுடைய அங்கிள் அங்க வராரு. ஹாய் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் ஓடி போயிட்டு ஹக் பண்ண, நான் இவனை கூட்டிட்டு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கேப்டனுக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நேரா கிட்ட போறாங்க. நீ பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னும் போது அவனும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்புறான். இதே டைம்ல இந்த குட்டி பையன் சொல்ல சொல்ல வரைஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா, இந்த விஷயத்த டாம் பார்த்துட்டு செமையா ஷாக் ஆகுறாரு. நம்ம கேப்டனும் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அந்த பக்கம் மறுபடியும் அதே Crime ஸ்பாட்ல காமிக்கிறாங்க. டம்ப் யார்ட்ல இருந்து இப்போ ஒரு கத்தியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கத்தியை கூட நம்ம ஹீரோ தான் கொண்டு வந்து போட்டு போயிருப்பாரு. இந்த கத்தியில அந்த பொண்டாட்டியுடைய பிளட், அதுக்கப்புறமா அந்த புருஷன் குத்துன மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட்லாம் செட் பண்ணிட்டு போயிருப்பாரு. இவரே வைப்பாரா இவரே பாம் எடுப்பாரா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வச்ச கத்தியை அவரே வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே டைம்ல வரைஞ்ச விஷயத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு Crime ஸ்பாட்டையே கொண்டு வராங்க. இதை பார்த்துட்டு மொட்டை செமையா காண்டாவரா, டேய் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரி ஹீரோ கிட்ட காமிக்கும் போது அது ஹீரோவுடைய போட்டோ கிடையாது, ஜீசஸுடைய போட்டோ. இதை பார்த்தோன்னே தான் ஹீரோக்கு உசுரே வருது. நல்ல வேளை ஜீசஸ் என்ன காப்பாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. அடுத்து ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க அவங்க புருஷனுக்கு கால் பண்ணி நீ மட்டும் பர்த்டே பார்ட்டிக்கு வந்த அப்படின்னா நான் போலீஸ்க்கு கால் பண்ணுவேன், நீ என்ன விஷயம்லாம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில விஷயங்களை சொல்லி நான் கண்டிப்பா உன்னை மறுபடியும் ஜெயிலுக்கு அமுச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லும் போது அவரு கடுப்பா போனை கட் பண்ணிட்டாரு. அடுத்து ஹீரோனுடைய வீட்டுல பார்ட்டி நடக்குது. அந்த குட்டி பொண்ணு கேக்லாம் கட் பண்றா. எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம ஹீரோ ஹீரோடைய தங்கச்சி எல்லாருமே இங்க தான் இருக்காங்க. நம்ம ஹீரோ தங்கச்சி கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த பொண்ணு பேசவே மாட்டா. நம்ம ஹீரோ மேல கோவமா இருக்கா. எப்பயுமே இவன் நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், இப்பெல்லாம் ஏன் சப்போர்ட்டே பண்ண மாட்டான், இவன் இந்த மாதிரி கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி வந்துட்டு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு வீட்டுடைய லாக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இந்த ஐஸ் ட்ரக் கில்லரு என்னமோ மாமியார் வீட்டுக்கு வர மாதிரி அவன் பாட்டுன்னு வந்துட்டு வந்துட்டு போறான். இன்னொரு வாட்டி வரக்கூடாது அப்படின்னா பூட்டை மாத்தணும் அப்படின்ற மாதிரி மாத்திட்டு இருக்காரு. அப்படியே இடி இடிச்சு மழை வர மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் தான் புயலே ஆரம்பிக்க போது, அதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வீட்டுக்குள்ள போக இதோட இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு டெக்ஸ்டர் சீரிஸ் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் கமெண்ட்ல டெக்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எதுக்காடா இந்த தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உங்கள நிறைய பேருக்கு இந்த சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்க இந்த லைக்கும் கமெண்ட்டும் தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இத்தனை பேர் பாக்குறாங்க, லைக் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் மோட்டிவேஷனா இருக்கும். இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணாதவங்க ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே மக்களே, பாய்.